நாய்க்கு சாப்பாடு வைக்கிறது முட்டாள்தனங்க அந்த தனங்கன்னு போல கத்துக்க. இந்த ஆள் பாருங்களேன், நாய்க்குட்டிங்களை வச்சு பதினாறு லட்சம் இருபது லட்சம் டொனேஷன் வாங்கி நல்லா செட்டில் ஆகிட்டு
Uh, started uh, some time back with a very small idea that uh, when we looked around various shelters across India, uh, we found there's uh, much more could be done uh, for the voiceless. So the first thing what we started with was uh, picking up uh, abandoned pedigree dogs uh, due to various reasons like infections.
நாயோட கூந்து வாழ சொல்றேன்.
என்ன சொல்றது சார்?
எதுக்கு நான் கூடி வாழணும் சார்?
இல்ல இல்ல, இங்க ஒழிச்சுதான், இங்க ஒழிச்சுதான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நீங்க என்ன பண்ணீங்க? ஆ, இருங்க சார்.
ஒரு பசியில இருக்கிற நாய்க்கு சாப்பாடு போட யோசிக்கணுமா?
சார் கேளுங்க சார். சாப்பாடு போட பைத்தியக்காரத்தனம் சார்.
கவர்மெண்ட் யோசிக்கணுமா? கவர்மெண்ட் யோசிக்கணும் சார்.
அது நல்ல விஷயம் கிடையாது சார். அது பைத்தியக்காரத்தனம் சார்.
இல்ல, நாய்களை கொல்லணும்னு சொன்ன ஒரு கேவலமான மனுஷன் சார் நீங்க.
சார் வெள்ளக்காரன் அன்னைக்கே சொல்லிட்டு போட்டான். வெள்ளக்காரன் வந்து நம்மளுடைய ரயில்வே மருத்துவ.
நாய்களை கொல்லணும்னு சொன்ன முதல் வார்த்தை தமிழ்நாட்டுல இவர் வாய்.
இப்போ ஃபாரின் டாக் இந்தியாவில் கொண்டு வரதுக்கு நாட்டு நாய்களை அழிக்கணும்னு விஷம் வச்சு கொல்லணும், நாய்ங்க இருக்கக்கூடாது, குழந்தைங்களாம் சாவுதுன்னு சொல்லி என்னென்னமா பேட்டி கொடுத்துருக்காருலாம். அது மட்டும் இல்லாமல் திராவிடத்தையும் பெரியாரும் பற்றி கழுவி கழுவி கொடுத்துருக்காப்ல.
Yes, I was responsible for bringing back Jallikattu. என்னடா பண்ணுவீங்க? ஒன்னும் புடுங்க முடியாது உங்களால. அட்ட பதறுங்க, நாசமா போட்டலாம் சனியனுங்க, தார்த்தரம் முடிச்சவங்க. அதே மெண்டல் கும்பல் தான் அந்த திராவிட கும்பல், அந்த பெரியார் கும்பல், கம்யூனிஸ்ட் கும்பல், லூசு கும்பல், ஓசி சொத்து கும்பல், அதே மாதிரிதான் இவளும். Frustrated, absolutely they know nothing.